கோவையில் பிரபல கோகுலாம் விற்பனை கண்காட்சி அவினாசி சாலையில் உள்ள சுகுணா திருமண மண்டப அரங்கில் கோலாகலமாக துவங்கியது. தொடர்ந்து பத்தாவது ஆண்டாக நடைபெறும் இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடை, அணிகலன்கள், நகைகள் என பல்வேறு பொருட்களுக்கான நூற்றுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதியில் உள்ள ஷாப்பிங் செய்யும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கிடையே பெரும் வரவேற்பை பெற்ற கோகுலம் ஷாப்பிங் கண்காட்சி கடந்த பத்து ஆண்டுகளாக வெவ்வேறு பண்டிகை மற்றும் பல்வேறு சீசன்களில் தமது விற்பனை கண்காட்சியை நடத்தி வருகிறது. தனது பத்தாவது ஆண்டை கொண்டாடும் விதமாக ஸ்பெஷல் எடிஷன் சிறப்பு விற்பனை கண்காட்சியாக கோவை அவினாசி சாலையில் சுகுணா திருமண மண்டப அரங்கில் கோகுலாம் தனது விற்பனை கண்காட்சியை துவங்கியது. ஜூலை பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு என மூன்று நாட்கள் நடைபெற உள்ள இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடைகள், பரிசு பொருட்கள், வீட்டு அலங்கார பொருட்கள் என நூற்றுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. முன்னதாக கோகுலாம் கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்கள் ஹீனா மற்றும் ராகுல் தலைமையில் நடைபெற்ற கண்காட்சி துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக ரூபா ஸ்ரீனிவாசன், உமா மூர்த்தி, யுகி, டிஏஆர் பூனா, பிரியா, அக்ருதி தலைவர் துளசி சேது, அழகு கலை நிபுணர் மௌனிஷா, பார்த்தி துரை ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்தனர். கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்களான ஹீனா மற்றும் ராகுல் ஆகியோர் ஷாப்பிங் கண்காட்சி குறித்து பேசுகையில், பத்தாவது ஆண்டு துவக்கத்தை கொண்டாடும் வகையில் சிறப்பு விற்பனை கண்காட்சியாக துவங்கப்பட்டுள்ளதாகவும், ஷாப்பிங் செய்ய வருபவர்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களுக்கான அரங்குகளும் இங்கு அமைக்கப்பட்டுள்ளதாகவும், குறிப்பாக கண்காட்சியில் கோடை மற்றும் குளிர்காலங்களுக்கு ஏற்ற வகையிலான காட்டன் துணி வகைகள் கொல்கத்தா, லூதியானா, குஜராத், தில்லி, ஜெய்ப்பூர், புனே என இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் பிரத்யேகமான விற்பனை செய்யப்படுவதாக தெரிவித்தனர். மேலும் கண்காட்சியில் ஆடை ஆபரணங்கள், குழந்தைகளுக்கான கைவினைப் பொருட்கள், பிரபல கலைஞர்களால் உருவாக்கப்பட்ட ஹேண்ட்பேக்குகள், பிரத்யேக டிசைன்களில் உருவாக்கப்பட்ட காலணிகள், பெண்களுக்கான ஜிமிக்கி கம்மல், வளையல், வெள்ளி அணிகலன்கள் போன்றவை இடம்பெற்றுள்ளன. குறிப்பாக பெண்கள் பயன்படுத்தும் இயற்கை முறையிலான அழகு கலை பொருட்கள், சிகை அலங்கார பொருட்கள், முக அலங்கார பொருட்கள், வாசனை திரவியங்கள் போன்றவற்றிற்கு தனித்தனி அரங்குகள் அமைக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். ஜூலை பனிரெண்டாம் தேதி துவங்கி மூன்று நாட்கள் நடைபெற உள்ள இதில் கோவை, திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், உதகை உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்கள், பல்வேறு பகுதியிலிருந்து வாடிக்கையாளர்கள் வந்து பொருட்களை ஆர்வமுடன் வாங்கி செல்வதாக தெரிவித்தனர்.
Hello all, I'm Samyukta, Director of Twishi Jewels and Lakshmi Jewelry, Pollachi and Udumalpet. I've been a silent follower of Hina's work for the past ten years. Uh, she's such a charm and doing such a great job in bringing together So many unique stalls that has something to offer for every generation, from the kids to ladies and to elders, for everybody. This is happening for the tenth year in uh, Residency as well as in um, Suguna as well. It's been happening in alternate ways. And she has got beautiful stalls curated and handpicked from all over India. And uh, my heart goes to all the vendors who have come here, the women entrepreneurs who have put up their stall, who get a lot of acknowledgement by putting up their stalls here. And I'm sure anybody who comes here is sure in for a treat. And I wish Heena all the very best, best to go uh, this great job.
Thank you.
Yeah.
Thank you so much. Thank you.
Thank you all. Thank you.
Thank you.
Yeah.
Thank you so much.